தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
ஒரு டிஎம்கே பிஜேபியும் எந்த அளவிற்கு அந்த விக்ரமன் பட பாசம் போல ஒரு குடும்ப பாச உணர்வு மிக்க இயக்கம் ரெண்டுமே அப்படின்னா ரெண்டும் ஒட்டி போச்சு. ஸ்டாலின் எல்லா நாளும் வந்து நீங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, கருப்பு பேண்ட் தானே போட்டு போவார் அவரு. அன்னைக்கு என்ன வந்து சந்தன கலர் பேண்ட். அது எப்படிப்பட்ட வந்து ஒரு பிஜேபியுடைய கொத்தடிமை திமுகன்றத கண்கூடாவே நிரூபிச்சிச்சு. ஒரு முதலமைச்சருக்கு ஒரு முதல்ல வந்து ஒரு காமன் சென்ஸ் வேணும். திரு ஸ்டாலினுடைய தலைவர் திரு மோடி அவருடைய படம் போடாம அவருக்கு தூக்கம் வராது. திரு மோடி அவருடைய படத்தை போட்டு இன்னைக்கு அவரை குஷி பத்துறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்க. இப்போ புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவாங்க இல்லையா, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மாதிரி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் திரு உதயநிதி, அதாவது அமைச்சர் உதயநிதி பிரைம் மினிஸ்டர் பார்க்கும்போது அப்பவே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாச்சு. That is MOU போடப்பட்டு அதை தொடர்ச்சியா தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு கோயின்சைடன்ஸ், அதாவது ஒரு தொடர்ச்சியான சம்பவம் பார்க்கும்போது முதல் முதல்ல திரு கருணாநிதியுடைய சிலையை வெங்கையா நாயுடு திறக்கிறார் ஃபர்ஸ்ட் முதல்ல. ஏன் அப்பவே அந்த சிலையை திறக்கிறதுக்கு திரு சோனியா காந்தி கூப்பிட்டுருக்கலாம், இல்லை திரு ராகுல் காந்தி கூப்பிட்டுருக்கலாம், யாரையும் கூப்பிடல, திரு வெங்கையா நாயுடு கூப்பிட்டுருக்கிறார். அந்த எலெக்ஷன் நடக்கும்போது திரு அண்ணாமலையினுடைய ஒட்டுமொத்த நோக்கமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருமையை சீர்குலைக்கணும். அவர் நினைச்சா சீர்குலைக்க முடியாது. அந்த வகையில தான் அவருடைய அந்த பேச்சு இருந்தது. யாரு? திரு அண்ணாமலையுடைய பேச்சுக்கள். திமுக எதிர்ப்பு அந்த பேச்சு இல்லை. இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா நடக்கிற விஷயம். சரி, திமுக ஃபைல்ஸ் கொடுத்தாரு. யாரு? கவர்னர் கிட்ட திரு அண்ணாமலை ஃபைல்ஸ் கொடுத்து எந்த ஒரு மேல் நடவடிக்கையாவது திமுக அமைச்சர்கள் மேல மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கு அண்ணாமலை வற்புறுத்தினாரா? அதுவும் கிடையாது. ஸோ அதெல்லாம் அந்த எம்ஓயூல வருது, அதை அப்படியே விட்டாங்க. அடுத்தபடியா எம்பிங்க ஜெயிச்சு எங்க டெல்லிக்கு போறாங்க, 39 எம்பி போகும்போது அப்போ இந்த திமுக கூட்டணி எம்பிகள் அவங்க ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த பார்ட்டிக்கு யாரு சீஃப் கெஸ்ட் அப்படின்னு பார்த்தா திரு ஜே பி நட்டா. யாரு? பிஜேபியுடைய அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள். இவங்க அரேஞ்ச் பண்ற பார்ட்டி சீஃப் கெஸ்ட் வந்து நட்டா. அது ஒரு பக்கம். அதன் பிறகு ஒரு நாணயம் வெளியீடு, நாணயம் வெளியீட்டு விழா இருக்குது. ஒரு விக்ரமன் படம் பாத்தீங்களா நீங்க? விக்ரமன் படம், அந்த படத்துடைய தீம் என்ன? பொதுவாகவே ஒரு குடும்ப பாசம், அதுதான் அந்த படத்துடைய தீமே. அதுதான் அன்னைக்கு நடந்தது. ரொம்ப ஒரு அந்யோன்யமா அண்ணன் தம்பி அந்த ஒரு பாசத்துல ஒரு டிஎம்கே பிஜேபியும் எந்த அளவிற்கு அந்த விக்ரமன் படம் பாசம் போல ஒரு குடும்ப பாச உணர்வு மிக்க இயக்கம் ரெண்டுமே அப்படின்னா ரெண்டும் ஒட்டி போச்சு. அந்த ரெண்டு குடும்பத்தை அந்த குடும்ப பாசத்தோடு ஒட்டி உறவாடின அந்த சூழ்நிலை தான் நமக்கு தெரியுது. சார், ஸ்டாலின் எல்லா நாளும் வந்து நீங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவார் அவரு, கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவாரு. அன்னைக்கு என்ன வந்து சந்தன கலர் பேண்ட், அது சந்தன கலர் பேண்ட் போட்டு போறாரு அன்னைக்கு. ஏன்னா கருப்பு போட்டா கோ பேக் ராஜ் இதாக யாருது மோடி, கருப்பு பேண்ட் போட்டா கோ பேக் ராஜ்நாத் சிங் ஆயிடும். அதனால ஒத்தடிமையா என்ன பண்ணாங்க, சந்தன கலர் பேண்ட்டை போட்டுக்குன்னு அன்னைக்கு போறாங்க. அன்னைக்கு எப்படிப்பட்ட வந்து ஒரு பிஜேபியுடைய ஒத்தடிமை திமுகன்றத கண்கூடாவே நிரூபிச்சிச்சு. அதனால பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பொதுச் செயலாளரும் எங்க தலைமைகள் நிர்வாகி சொன்னது போல ஒரு ரகசிய உடன்பாடு, ஒரு ரகசிய உறவு அது தொடர்ந்துட்டு இருக்குது. அதுதான் இந்த நேரத்துல வெட்ட வெளிச்சமா இங்க நான் சொல்ல வரேன்.
பாஜக கிட்ட மத்திய அரசு இணைந்து வெளியிட்டாங்க.
தம்பி, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இல்ல, ஒரு முதலமைச்சர் வந்து திருவத்தூர்ல நம்ம வடசென்னை தான் ஒரு திருமணத்துல பேசுறாரு. அவர் அந்த பேச்சே ஒரு என்னன்னா தடுமாற்றத்தினுடைய ஒரு அடையாளம், ஒரு கோபத்தினுடைய அடையாளம், ஒரு நிலைகுலைந்து போன அடையாளமா தான் நிச்சயமா பார்க்க முடியும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் நாகரிகமா பேசணும். அவன் இவன் சொல்லிட்டு பேசலாமா சொல்லுங்க? மேடையில அவன் இவன் பேசுறாரு. இது வந்து அவர் வந்து ஒரு தடுமாறிட்டார், ஒரு நிலை குலைஞ்சு போயிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு அவங்க தோழமை கட்சிகளே வந்து அவரை வந்து ஒரு வெறுக்கிற சூழ்நிலை, உண்மையான நிலைமை தெரிஞ்சிட்ட உடனே இன்னைக்கு வந்து அந்த நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு, நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு. ஸோ அந்த அடிப்படையில அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான், அதாவது ஒருமையில பேசுறது எந்த விதத்திலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு, ஒரு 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 முழு பூசணியை சோத்துல மறைக்கலாமா? ஒரு ஒரு முதலமைச்சருக்கு ஒரு முதல்ல வந்து ஒரு காமன் சென்ஸ் வேணும், ஒரு பட்டறிவு வேணும், ஒரு அறிவு இருக்கணும். நான் இவருக்கு அறிவு இருக்கா இல்லையா நான் சொல்ல நான் சரிதானா? ஆனா ஒன்றிய அரசு நிகழ்ச்சி நடத்துதுன்னா, ஒரு கமாமரேட்டிவ் காயின் வந்து கருணாநிதியினுடைய நாணயம் வெளியிடுதுன்னா, அப்போ இலச்சினை எதுல எது இருக்கணும்? இலச்சினை தமிழ்நாடு அரசும் அதே போல வந்து மத்திய அரசு இலச்சினை இருக்கணும். அப்புறம் ரிசர்வ் பேங்கினுடைய அந்த கவர்னர் தான் வந்து ஆக்சுவலா வந்து வெளியிடணும் எதை, அந்த விளம்பரங்கள்லாம். ஆனா விளம்பரம் வெளியிட்டது யாரு? செய்தி மக்கள் விளம்பரத்துறை, தொடர்புத்துறை, இதுதான் விளம்பரம் வெளியிட்டது. அப்போ இவ்வளவு பெரிய விஷயம் வந்து ஒரு தமிழ்நாடு அரசு விழா எடுத்துட்டு தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க செலவு பண்ணிட்டு கொஞ்சம் கூட வந்து கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு முதலமைச்சர் போய் இப்படிப்பட்ட ஒரு அபாண்டமா வந்து ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற வகையில ஒரு பொய்ய சொல்றாருன்னா எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை வந்து தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. அப்போ உடனே சொல்றாரு, அடுத்த 2 நிமிஷத்துலயே சொல்றாரு, நாங்க போய் அழைச்சென்றார், நாங்க போய் அழைச்சோம் சொல். அதே மேடையில திரும்ப ஒன்றிய அரசு தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அப்ப எப்படிப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு குழப்பத்தின் உச்சியில முழுமையான அளவுக்கு வந்து மக்களை ஏமாற்றி, குறிப்பா சிறுபான்மையின மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் பிஜேபிக்கு கொத்தடிமையாக ஒரு சொம்பு தூக்குகிற ஒரு கட்சியாக இன்னைக்கு திமுக உருவெடுத்து விட்டது. பாருங்க, இதுல பாருங்க, இதுல மொபைல் வெட்டினரி கிளினிக், இதுல கூட யாரு? திரு ஸ்டாலினுடைய தலைவர் திரு மோடி, திரு ஸ்டாலினுடைய தலைவர் மோடி, அவருடைய படம் போடாம அவருக்கு தூக்கம் வராது அவருக்கு. அதனால சரி, எத்தனை நான் கேட்கிறேன், எத்தனை திட்டத்துக்கு அது மாதிரி போட்டாங்க காமிங்க. மத்திய மாநில அரசுடைய நீங்க கேக்குறீங்க தாய்மானம், கரெக்ட், நல்ல அருமையான கேள்வி. ஆனா இந்த சம்பவத்துக்கு பிறகு இது போட்டிருக்காங்க. ஆனா இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட government of India sponsor scheme in Tamil Nadu நிறைய இருக்கு, நிறைய ஸ்கீம் இருக்கு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு, ஃபிஷரிஸ்ல இருக்கு, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. இப்படி நான் வருஷப்படுத்த முடியும். ஆனா அந்த மாதிரி வருஷப்படுத்தி பல திட்டங்கள்ல மோடியினுடைய பேரோ இல்ல மோடியினுடைய அந்த உருவமோ அவருடைய திருப்பெயரோ அங்க வந்து இருந்ததா எடுத்துக்காம சொல்லுங்க. இது வந்து இப்ப இது வந்து இப்ப புதுசா அவருடைய தலைவர் திரு மோடி அவருடைய படத்தை போட்டு இன்னைக்கு அவரை குஷி பத்துறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்க இப்போ மத்திய அரசு கிட்ட. அதான் உண்மை. ஜாஃபர் சாதிக் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பல உண்மைகள் வெளியே வரும், எல்லாம் சிறைக்கு போக வேண்டிய நிலைமை வரும், காப்பாத்திக்கணும், வேற வழி இல்லை. அதுக்கு கட்சியை ஆக்கிட்டாங்க. இதான் உண்மை.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.